அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினமும் ஒரு தகவல்னு அப்படி ஃப்ளோவில் வந்துருச்சு. பட் நம்ம அடுத்தடுத்த ஈரான் இஸ்ரேலுக்கான அப்டேட்டு நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் நான் நினைக்கிறேன். நான் 100%ல் 99% இன்று இரவுல நாளை இரவு ஆல்மோஸ்ட் இன்று இரவு தாக்கல் நடத்துறதுக்கான அறிகுறிகள் தென்படுகிறது. அதுக்கான சமிக்கைகள்லாம் அப்படி தான் தெரியுது. சும்மா அந்த போர் விமானத்தை இங்கே கொண்டு போ, அங்கே கொண்டு போ, அது மாதிரியான ஒரு மாயாஜால வேலைகளை தொடர்ந்து அங்கே நடந்துகிட்ருக்கு. ஈரான் என்ன பிலீவ் பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் ஒரு சைக்காலஜிக்கல் த்ரெட்டு, இந்த மாதிரி பல மிரட்டல்கள் நாம் பார்த்துட்டோம் அப்படின்னு ஈரான் தரப்பில் நம்புகிறாங்க. ஆனால் நிலைமை அப்படி இல்லை. தாக்கல் நடத்துவதற்கான அறிகுறிகள் எல்லாமே வந்து தயார் நிலையில் தான் இருக்குது. மேபி இன்று இரவு கன்ஃபார்ம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். அதை விட சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், நிறைய நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தெஹ்ரனை வந்து அவங்க டார்கெட்டு கொஞ்சம் கூட மிஸ்ஸுன்னா அந்த விட்டு வைக்கவே இல்லை. அடுத்தடுத்து இன்றைக்கி நிறைய தாக்குதலை நிகழ்த்திட்டாங்க. குறிப்பாக இன்றைக்கி ஈரான் வந்து 2 வேவ் அட்டாக் இந்த பக்கம் நடத்துனாங்கல்ல, அதுக்கப்புறம் இஸ்ஃபஹானை சுற்றியும் தாக்குதல், நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். நம்ம முன்கூட்டியே நிறைய விஷயங்கள் நான் இன்ட்ரொடக்ஷன் சொல்கிறத விட உள்ளே உங்களுக்கு போய்ட்டு சர்ப்ரைஸாக உங்களை அழைச்சிட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கு போகிறோம். நம்ம தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஈரான் வந்து இன்று காலையிலிருந்து ஒரு 2 அதாவது வேவ் அட்டாக் வந்து எடுத்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு வேவில் ஒரு 20 பக்கம் எடுத்தாங்க, அதாவது 20 மிசைல்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒரு 5 பக்கம் வந்து டார்கெட் அடிச்சதாக சொன்னாங்க. அடுத்து சாயந்தரமாக ஒரு 6 மணி இருக்கும், 6 to 7 அந்த டைமில் வந்து ஒரு 5 பக்கம் எடுத்தாங்க. 5 இல்லை, 5லேருந்து 6, அது 4 பக்கம் சுட்டு வீழ்த்திட்டு அதுவுமே 2 இலக்குகளை அடைந்ததாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ மேக்ஸிமம் அவங்க 5லேயே சக்ஸஸ் வந்து 1 2 பண்ணுறாங்க ஈரான் தரப்பில். ஆனால் இப்போ அந்த குவான்டிட்டி வந்து குறைஞ்சிருச்சு. இது உங்களுக்கு அந்த வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். மேலே பாருங்கள், ஹைஃபா. இது வந்து கொஞ்சம் ரஷ்யா மொழியில் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் எப்படி நான் புரிய வைக்கிறது, சரி நம்பர் வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே 1ன்னு இருக்குது பாருங்களா. அந்த 1 பார்த்தோன்னா அந்த இவங்க சுட்டு வீழ்த்தப்பட்டு அது விழுந்தது பார்த்தீங்களா, அதாவது ஈரானுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் விழுந்த அந்த பகுதி. 2 அப்படின்றது பகுதி வந்து டெல்லவியூவுக்கு பக்கத்தில், அங்கே தான் அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது மொசாட்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அதன் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டு அது பற்றி எரிஞ்சிட்ருக்கு. 3ன்னு பார்த்தோன்னா ஹைஃபா துறைமுகம் மேலே இருக்குது, அதுக்கு பக்கத்தில். அது உங்களுக்கு அந்த அவங்களுடைய குடோன் மாதிரி இருந்திருக்கு அந்த இடத்துல. இது இல்லாமல் ஒன்று 2 3 பகுதிகள். ஆக்சுவலாக அவங்க 13ஆம் தேதி இருக்கு இல்லையா, அதாவது 13ஆம் தேதி நடத்தும் போது 200 ஏவுகணைகள் பக்கம் பயன்படுத்தினாங்க. அப்படியே குறைஞ்சி இப்போ 16ஆம் தேதி 30 பக்கம் வந்துட்டாங்க. 20ஆம் தேதி பார்த்தோன்னா 25 பக்கம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம்லாம் இனிமேட்டு 1-2 தான் அனுப்புவாங்க. இந்த எமினி அவதிகள் அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீ 1-2 தான் வரும்னு நினைக்கிறேன். இடையில எப்பயாவது ஒரு டைம் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 13ஆம் தேதி 3 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. 14ஆம் தேதி 4 பேர், 15ஆம் தேதி 8 பேர், 16ஆம் தேதி 8 நபர்கள், 17ஆம் தேதி இறப்புகள் இல்லை என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அடுத்தடுத்த பதிவுகளும் புகைப்படங்களும் டெல்லவியூ பகுதியில் ஒரு சில காம்ப்ளெக்ஸ் வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருந்த பகுதியும் கிடைச்சிருக்கு. ஒரு ஸ்மால் கரெக்ஷன், அந்த செகண்ட் வேவ் நடத்தினாங்க இல்லையா, செகண்ட் வேவ் அட்டாக்கில் 8 மிசைல்ஸில் 5 சுட்டு வீழ்த்தினதாக சொல்லியிருக்காங்க. அப்போ மீதி 3 இருக்குது. 3ல் வந்து 2 இலக்குகள் அடைந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் ஒரு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ட் வேர் ஹவுஸ் இருக்குது, அந்த வேர் ஹவுஸும் வந்து பற்றி எரிஞ்சிட்ருக்கு. சரி, இப்போ நம்ம ஒரு முக்கியமான நிகழ்வு பேச போகிறதுக்கு முன்பு நீங்களும் நானும் ஒரு விஷயம் நம்ம பேசிட்டு போயிடலாம். இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஈரானுடைய பிராட்காஸ்டிங் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. IRCCன்னு சொல்லுவாங்க, ஈரான் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் சொல்லிட்டு. அதாவது IRGC வந்து ஒரு அடிஷ்னல் உத்தரவு கொடுத்தாங்க. அவங்க திடீர்னு இன்றைக்கி ஒரு புதிய ஒரு நிகழ்வை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அந்த புதிய நிகழ்வு அப்படின்னா, மேக்சிமம் யாரும் ஃபோனில் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாதீங்க. யார்? IRGCயோட உயர் அதிகாரிகள் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணி வச்சு தான் உங்கள் லொக்கேஷனை வச்சு அவங்க டார்கெட் வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. இது உங்களுடைய கருத்துக்கள் என்ன? என்றைக்கு நம்ம இதை பற்றி பேசணும்? நம்ம 13ஆம் தேதி இல்லை, 14ஆம் தேதி இரவு இந்த கருத்தை நம்ம பேசியிருந்தோம். இதெல்லாம் சிம்பிளாக அவங்க லொக்கேட் பண்ணுறாங்க. அவங்க வாட்ஸ்அப் தான். இப்போ வாட்ஸ்அப் கூட எல்லாம் ரொம்ப பழைய டெக்னிக். அவங்களாம் ஒரே ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். அதை வந்து கிட்டத்தட்ட IRGC குழு எடுத்துகிட்டு வாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதாவது லெபனானில் ஃபஸ்ட்டு இஸ்ரேல் வந்து தாக்கத்தில் நிறைய பகுதி, ஒரு சில பகுதியெலாம் பர்டிகுலராக தாக்கல் நிகழ்த்தினாங்க. ஆக்சுவலாக லெபனான் மக்களோட ஃபோன் நம்பர்லாம் இருக்குல்ல, அந்த ஃபோன் நம்பர் அவங்க எந்த நெட்வொர்க்கு எந்த ஏரியாவில் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் மெசேஜ் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் நான் வந்து 10லேருந்து 11 மணிக்குள்ளே தாக்கல் நடத்த போகிறேன், நீங்கள் அந்த ஏரியாவை விட்டு கிளம்பிடுங்க அப்படின்றாங்க. இது எப்படி நான் உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னா, இப்போ இந்தியா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் உங்கள் ஏரியாவில் இந்த பர்டிகுலர் கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம், வெளியேறுங்கன்றாங்க சொல்கிறோம். அப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரி நெட்வொர்க் யூஸ் பண்ணுறாங்க, நம்ம என்ன நெட்வொர்க் யூஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு அவங்களுக்கு எப்படி இது எடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அப்போ அதே மாதிரி ஒரு கற்பனையை கொண்டு வந்தோம் அப்படின்னா, அங்கே லெபனானில் இதே மாதிரி ஒரு சம்பவம், அதை அப்படியே கொண்டு வந்து நம்ம ஈரானுக்குள்ளே மேட்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நெட்வொர்க் அவங்க வேறு வேறு லிங்க் எடுக்கிறாங்க. இப்போ தான் நெருங்குறாங்க. இந்த ரமணா படத்தில் மாதிரி இப்போ தான் இதை கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து இப்போ நெருங்கிட்டாங்க. இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க, ஈரான் அஃபீஷியல் வந்து பப்ளிக் நெட்வொர்க் ஃபோன் ட்ராக்கிங் பண்ணுறாங்க, அதனால் பப்ளிக் நெட்வொர்க்கை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எலிமினேஷன் லிஸ்ட் வந்து அதிகமாகிட்டே போகுது.
ஒரு இராணுவ கட்டமைப்பு அப்படின்னா <clears throat> ஒரு தலைமை தளபதியோட கட்டளையை தான் அடுத்தடுத்து செயல் பண்ணும். பட் தலைமை தளபதியே வந்து இங்கே இல்லை அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மொதல் டார்கெட் அவர். சரி, அயதுல்லா அலி காமேனி அவர்கள் தனது நெருங்கிய நண்பரை ஒருத்தரை வந்து நியமிக்கிறாரு. 3 நாள் கூட இல்லை அவர் நியமித்து, அடுத்து அவரும் காலியாகிறாரு. அப்போ அடுத்த ஆள் நியமிக்கலாமா வேண்டாமான்ற ஒரு பதற்றத்தை உருவாக்கியிருக்கிறாங்கல்ல ஈரானுக்கு. அடுத்து இவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க, நீ வேணா தைரியமான ஆளாக தான் நியமிச்சு தான் பாருங்களேன், அவங்க அடுத்த 2 நாள் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன்றாங்க. அப்போ ஒரு கப்பல் வந்து கேப்டன் இல்லாத ஒரு கப்பல் மாதிரி ஆயிடும் இல்லையா? தகவல் யார் கொடுக்கறது, யார் தாக்குதலுக்கான கட்டளைகளை எடுக்கிறது? அந்த இடத்துல இவங்க என்ன நினைக்கிறாங்க இஸ்ரேல் அப்படின்னா, தலைமையை காலி பண்ணு, அது யாராக இருந்தாலும் சரியே அப்படின்ற ஒரு நிலையை எடுக்கிறாங்க. இன்று நடந்த தாக்குதலில் ஒரு கட்டிடம் ஒன்று இன்று நடந்த பர்டிகுலர் தாக்குதலில் ஒரு என்னதான் இவங்க வளைச்சி வளைச்சி மொசாதை கைது பண்ணுறேன்னு சொல்லிட்டா கூட, ஒரு கட்டிடத்தில் மேலே பால்கனியில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை திடீர்னு அடிச்சிருக்காங்க தாக்குதல். அடித்ததில் மேபி கண்டிப்பாக யாரோ இருந்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் லிஸ்ட்டு வரல. அது இப்போ நைட் நான் வீடியோ எடுக்கும்போது 8:30 மணிக்கு நைட்டு 8:30 மணிக்கு இந்த தாக்குதலை நிகழ்த்திருக்கிறது. இன்னொரு குழு கூட பாருங்கள். இன்று வந்து பிரசிடென்ட் முகமது பின் ஜயாத் அவர்கள், யுஏயினுடைய பிரசிடென்ட் வந்து பெசஸ்கியன் அவர்கள்கிட்ட வந்து ஃபோனில் பேசுகிறார். அந்த ஃபோனில் பேசிட்டு அவருக்கான உங்களுக்கான முழு சப்போர்ட் கொடுக்குறேன், ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. அதுவுமே ஒரு குழு தான். உங்களுக்கு உங்களுடைய நெட்வொர்க்கெல்லாம் இருக்குல்ல, நீங்கள் லேண்ட்லைன்லாம் இல்லை நெட்டெல்லாம் பயன்படுத்துகிறாங்கல்ல ஈரானில். அதாவது இஸ்ரேல் உடனே ஏதோ ஒரு வாரத்தில் நடந்த நிகழ்வெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து 2-3 வருடமாக ஊடுருவி பெரிய அளவுக்கான திட்டங்கள் இருக்காங்க. அதனால் இனி உங்கள் நியமிக்கப்படுகிற தலைவர்கள் எல்லாமே கொஞ்சம் டேஞ்சர் தான். அப்படி இல்லாமையா இஸ்ரேல் வந்து வெளிப்படையாகவே அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வாய்ப்புகளே இல்லை, முடிஞ்சால் காப்பாற்றிக்கோங்க, சதாம் ஹுசைனோட நிலைமை என்னவோ அதே தான் அவரோட நிலைமை, சர்வதிகாரிகள் முடித்து வைக்கப்படுவார்கள் அப்படின்னு வெளிப்படையாகவே யார் தரப்பில், இஸ்ரேல் தரப்பில் வந்து ஒரு பகிரங்க எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. முடிஞ்சால் காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அவங்க எங்கேயோ சம்திங் வச்சுருக்காங்க, நெருங்கிட்டாங்க. அதனால் இப்போ தான் இவங்க வாட்ஸ்அப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. வாட்ஸ்அப்பை யாரும் பயன்படுத்த, வாட்ஸ்அப் இல்லைங்க ஐயா, நீங்கள் ஃபோனை ஆன் பண்ணாவே உங்களுக்கு பிரச்சனை தான். ஃபோனை ஆஃப் பண்ணிவிடுங்க, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏதாவது இப்போ இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தணுமா, மானே தேனே பொன்மானே ஒரு கடிதம் ஒன்று எழுதுங்க. அந்த கடிதம் வெளியில் ஆள்கிட்ட போய் கொடுங்க, அவர்கிட்ட போய் ரீச் ஆகட்டும். குறிப்பு, அந்த கடிதத்தில் கூட இந்த பச தடவுறோன்னு சொல்லிட்டு ஏதாவது நாக்கில் தொட்டு இல்லை அப்படி எச்ச எச்ச தொட்டு தடவிடாதீங்க, அதில் கூட விஷம் இருக்கும். அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. வேறு வழியில் ஃப்ளோவில் லைட்டாக வந்துருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு இப்போ அவங்க கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தலைவர்களை இழந்து விடுவார்கள். நினச்சி பாருங்களேன், ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ கட்டமைப்பு.
அடுத்தடுத்து அங்கிருந்து இங்கே தொடர்பு கொள்வது யாராலையும் எங்கேயும் முடியல. இப்போ ஒரு அதாவது அவங்களுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதியில் போனாங்கன்னா அந்த டிரைவர் கம்யூனிகேஷனை வைத்து அந்த வெஹிக்கிள் அடிக்கிறாங்க. மீதி எங்கெங்கே குடோன்கள் இருக்கோ அந்த இடத்துலையும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மற்ற நேற்று மட்டும் அந்த வெஹிக்கிள் போனதையும் மீதி எல்லாம் மட்டும் தேடி தேடி வான் தடுப்பு சாதனங்களையும் தேடி தேடி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ எப்படி தான் அவங்க கம்யூனிகேட் பண்ணுவாங்க? அப்போ இந்த இடத்துல எவ்வளோ பெரிய பலவீனத்தை உருவாக்குறாங்க இல்லையா? ஒரு இராணுவம் இதை பயன்படுத்தாத அதை பொதுமக்களுக்கு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது எப்படி அவங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் எங்ககிட்ட இருக்குது, சர்ப்ரைஸ் இருக்குது, இனி தான் நாங்கள் அடிக்க போகிறோன்ற தைரியம் அவங்கக்கிட்ட இருக்குது. சரி, இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்பே அமெரிக்காவிலிருந்து இந்த ரீஃபியூல் பண்ணக்கூடிய டேங்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்துகிறாங்க. இந்த ரீஃபியூல் பண்ண டேங்கெல்லாம் வந்து ஐரோப்பாவில் கொண்டு போய் நிறுத்துகிறாங்க. இந்த இடத்துல நான் இன்னொன்று உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ இஸ்ரேல் வந்து விமானத்தை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துகிறாங்க ஈரான் மீது. ஆனால் ஈரான் இன்ன வரைக்கும் ஒரு போர் விமானத்தை கூட நீங்கள் எடுத்ததாக கேள்விப்பட்டீங்களா? ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? இல்லை இல்லை, ஒரு போர் விமானம் கூட எடுத்து போயிட்டு தாக்கட் வைக்கல. இன்ன வரைக்கும் அவங்க மிசைல்ஸை மட்டும்தான் நம்பி இருக்காங்க ஈரான். ஏன் அவங்களால போர் விமானத்தை போயிட்டு தாக்கல் நடத்த முடியலன்னா, ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய போர் விமானங்கள் 1500 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கு இல்லை. அதையும் மீறி அவங்க ஈரானை விட்டு வெளியே வந்தாங்க அப்படின்னாவே அவங்க சிரியா பேஸையோ இல்லை இந்த பக்கம் ஈராக்கினுடைய பேஸையோ தைரியமாக நம்பி போய் பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்த முடியாது. அப்போ இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்த முடியாதுன்னும் போது அவங்க வேறு எந்த டிஸ்டன்ஸ் வச்சு நடத்துவாங்க? அதனால தான் அவங்க போர் விமானங்களை எடுக்க முடியாமல் அப்படியே வைத்திருக்காங்க. அப்போ இது பேலன்ஸ்டு தாக்குதலா, அதாவது ஈக்குவல் கொடுக்கின்ற ஒரு தாக்குதலா அப்படின்னும் போது இந்த பக்கம் போர் விமானங்கள்லேருந்து மீதி எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர் வந்து கேட்டீங்க, அந்த கேள்விகளுக்கான விடைகள் உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது எப்படி ஈரான் மட்டும் பெரிய தாக்கல் நடத்தினாலும் இஸ்ரேல் மட்டும் அதிகமான இழப்புகளை கொண்டு வராங்க, குறிவைத்து குறிவைத்து தாக்கல் நடத்துதுன்னா ஏன் ஈரானால் அந்த அளவுக்கு முடியலன்னா அவங்க பாலஸ்டிக் ஏவுகணைகளை இங்கிருந்து நடத்த முடியும். அதுவும் பாருங்க, அந்த எண்ணிக்கை குறையுது பாருங்க போக போக. இன்னும் ஒரு 2-3 நாள் போச்சு அப்படின்னா இன்னும் எண்ணிக்கைகள் வந்து குறையிற வாய்ப்புகள் இருக்கு. அதையும் நீங்கள் நோட் பண்ணுங்க. ஒன்று, இப்போ அந்த ரீஃபியூலிங் பண்ணக்கூடிய டேங்க், அது இல்லாமல் இப்போ சப்போஸ் ஈரான் கிட்ட போர் விமானங்களே இருந்தால் கூட அந்த ரீஃபியூல் வானத்திலே வந்து ரீஃபியூல் பண்ணுகின்ற அளவுக்கான ஒரு போர் விமானங்கள் அவங்க கிட்ட ஈரான் கிட்ட இருக்கா அப்படின்னா ஈரான் கிட்ட இல்லை, அந்த அந்த டெக்னிக்கல் இல்லை. அதனாலேயும் அவங்க வேர்ல்டு மற்றபடி அவங்க மற்ற நாட்டு ஸ்பேஸை பயன்படுத்தி கூட தாக்கல் நடத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரீஃபியூல் பண்ணுற அளவுக்கு இல்லை.
இவங்க இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன், கிட்டத்தட்ட 26க்கும் மேற்பட்ட விமானங்கள் அன்னைக்கு போச்சு இல்லை. இப்போ ஜஸ்ட் now நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது 3 வேவ் மதியமாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 16 பக்கம் ரீஃபியூலிங் டேங்க் வந்து மறுபடியும் மத்திய தரைக்கடல் பக்கம் வருது. 20 air force KC-135, KC-46 aerial refuelling tank, அது இல்லாமல் F-15, F-16, F-22, F-35 எல்லாமே சென்காம்னுடைய கண்ட்ரோலுக்கு முழுமையாக போகிறாங்க. ஐரோப்பாவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானங்கள் கூட எங்கே கொண்டு போகிறாங்கன்னா அங்கே மிடில் ஈஸ்டில் கொண்டு போயிட்டாங்க. மிடில் ஈஸ்ட் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஸ்பெயின்லேயும் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்கல்ல, அது எல்லாத்தையும் அவசர கதியெலாம் இல்லை, பிளானாக கொண்டு போயிட்டு மிடில் ஈஸ்டில் நிறுத்துறாங்க. அப்போ இது வந்து நெட் கண்டிஷனில் இருக்காங்க. இப்போ நம்ம ட்ரம்ப் கிட்ட ஓடி வரலாம், ஏன்னா அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இறுதி வாய்ப்பு, ஃபேக் நியூஸ் எல்லாம் கிடையாது, உங்களுக்கான இறுதி எச்சரிக்கை, என்னை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய கம்ப சோத்தரெலாம் இல்லை, நான் போயிட்டு ஒளிஞ்சுக்கிற ஆள்லாம் கிடையாது, என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், சீக்கிரம் இந்த போரை நிறுத்துறதுக்கான வழிகளை கண்டுபிடிங்க, அதுவுமே வந்து கம்ப்ளீட்லி கிவ் அப், கம்ப்ளீட்லி நீங்கள் என்கிட்ட சரண்டர் ஆகணும், இந்த சீஸ்ஃபயருக்குன்றதெல்லாம் கிடையாது, உங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எங்ககிட்ட சரண்டர் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க, மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றத சொல்கிறார் கிறிஸ்டல் கிளியராக. இது அமைதி ஒப்பந்தம்ன்றலாம் செகண்டரி கேஸ், உங்ககிட்ட ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, உங்கள் அழிவுகளை தடுக்கணும்னு நினைக்கிறேன், உங்களுடைய மக்களோட உயிர்களை நான் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், அதில் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு பிக்கஸ்ட் அட்டாக். ஒரு சாதாரண வலிமை இல்லாத ஒன்றுமே இல்லாத நாடுகள் கூட அவங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம் இருக்கும். சுய கௌரவத்தையும் தாண்டி ஒரு என்ன சொல்கிறது, அது எப்படி அது எனக்கு கரெக்டாக இந்த ஃப்ளோவில் வரல, அவங்களோட தன்மானம்னு இருக்கும். அப்போ இவர் சொல்கிறதெல்லாம் என்னன்னா, ஐ இறுதி வாய்ப்பு, அடிக்கட்டுமா கையெழுத்து போடுறியா, வாய் ஒன்றே வந்து கையெழுத்து போட்டு போனால் யாருங்க பண்ணுவாங்க இல்லையா? இது வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஈடுபடுகிற ஒரு தலைவர் சொல்லப்படுகிற அதுவும் வார்த்தையே இல்லை. காலையிலிருந்து ஒரு 7 ட்விட்டு இதே அவங்க அட்மினுக்கு தான் வேலை, ஈரானை மிரட்டுறது, டக்கர் கால்சனை கூப்பிட்டு அவர் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, வந்து வர சொல்லுங்கன்றது. Oh my boy, time is coming up, நெருங்கிடுச்சு, ஈரான் மாறப்போகுதுன்ற மாதிரி ட்விட்டர் அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருக்கிறார். அதனால தான் ஈரான் வந்து இது வந்து சைக்காலஜிக்கல் த்ரெட்டுன்றாங்க. ஒரு சின்ன 2 விஷயத்தை நான் கொசுவர்த்தி சூழல் எடுத்து சுத்த விரும்புகிறேன். என்ன காரணம், நம்ம பழைய காலத்துக்கு போனால் அப்படி கொசுவர்த்தி அதில் கொயின்னு சுற்றணும் இல்லை, அந்த மாதிரி சுற்றி உங்களுக்கு இரண்டே இரண்டு ட்விட்டை மட்டும் காட்ட விரும்புகிறேன். முதல் ட்வீட் என்ன அப்படின்னா, 29/11/2011 போட்ட ட்விட்டு. பராக் ஒபாமா வந்தால் எலெக்டட் மாதிரி பிரசிடென்ட் தான் ஈரான் மீது வார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க, ஈரான் மீது தாக்கல் நடத்துனதுக்கு. இன்னொரு விஷயம் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த மிடில் ஈஸ்டில் தேவையில்லாமல் நம்ம சோல்ஜர்ஸ் எல்லாம் நிறுத்தி அங்கே பெரிய ஒரு அது இதுன்னு பண்ணதுனால நம்மளுக்கு ட்ரில்லியன் கணக்கில் 8 ட்ரில்லியனுக்கு மேலே லாஸு, தேவையில்லாத, அதனால் நம்ம என்ன நம்ம சாதிச்சோன்ற மாதிரி ஒரு ட்விட்டை போட்டிருக்காங்க. எப்போ இது 2019 போட்டது. அப்போ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது என்ன தெரியுது? வார் பெரிய அழிவுகளை ஏற்படுத்தும் இல்லையா? ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கு எலெக்டட், அப்போ அவர் பேர் நான் மறந்துட்டேன், பராக் ஒபாமா தான் காரணம்னு அன்னைக்கு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு. அப்போ இன்று நீங்கள் ஈரான் மீது தாக்கல் நடத்தினால் யார் மீது குற்றச்சாட்டு சுமத்துவது? அதே தாங்க இங்கே பிரச்சனை. எல்லாருமே எதிர்கட்சிகள் இருக்கும்போது ஒரு ட்விட்டை போடுறாங்க, ஆனால் அதே ட்விட்டு தான் உங்களுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிராக மாறிடுது. அதுதான் பிரச்சனை. அதை வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் கில்லாடி, நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது, நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் இன்னொரு விஷயம் கூட பார்க்க முடியுது, தெஹரன்ல இருந்து எவ்வளோ சீக்கிரம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற முடியுமோ, உயிர்களையும் உடைமைகளையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உடனடியாக வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு தெஹரன்ல இருக்கக்கூடிய ரொம்ப ஃபெமிலியரான ஒரு ரைட்டர், தெஹரன்ல ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர், அவங்க பத்திரிகை எழுத்தாளர், அவங்க தனது எக்ஸ்தலத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 மில்லியன் மக்கள் இருக்காங்க டெஹரன்ல, அதாவது ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க. 1 கோடி பேர் எவகேட் பண்ணுவது வந்து அன்ரியலிஸ்டிக். அது எப்படி முடியும்? ஏர்போர்ட்டு கம்ப்ளீட்டாக கிடையாது, ரோடும் பிளாக் பண்ணிட்டாங்க, என்டையர் நேஷனே வந்து முடிச்சிட்டாங்க. மக்களை எல்லாத்தையும் ஆஸ்டேஜியஸாக வெளியேற முடியாத உங்களோட எனிமி அயதுல்லா அலி காமேனி அவர்கள் இன்னசென்ட் மக்களை ஆஸ்டேஜியஸாக பிடித்து வைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதுல மற்ற அவங்க ஆளுங்கட்சியை குற்றம் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யுது, அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டெல்லாம் அவரோட பேனர் பார்த்தா ஒதுங்கி போவாங்க, இப்போல்லாம் போய் எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாவே தெரியுது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஒரு சில இடத்துல போராட்டங்கள் அதெல்லாம் வந்து முன்னெடுக்கிறாங்கன்றது தெரியுது. ஆனால் எப்படிங்க வெளியேற முடியும்? எல்லாமே ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்திய மாணவர்கள் கூட வெளியேற்றுறதுக்குள்ளே போதும் போதும், நீங்கள் எப்படியாவது அர்மீனியா எல்லைக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாண்டதுக்கான காரணம்னா எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இல்லை. ஈரான் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணுறதுன்னு தான் சொன்னாங்க, ஆனால் சூழ்நிலை அங்கே வேறு மாதிரி இருக்கே, அதனால் கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்குது. இப்போ தான் சம்பவ இடத்துக்கு வராங்க. எங்கே இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் காட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்கள் ஃபோர்ஸ் ரெடி, ஆல்மோஸ்ட் எல்லாமே தயாராக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபர்டோனுடைய நிலையங்கள் மீது அனைத்துமே அந்த ஏரியா சுற்றியும் சீல் பண்ணுறோம். இரண்டாவது தெஹரன். அவர் கிட்டத்தட்ட அவர் பேசும்போதே உங்களுக்கு வீடியோ பதிவுகள்லாம் பாருங்கள், தெஹரன் முழுவதுமே தாக்கல் நடத்திட்டாங்க. இன்று இரவு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. டார்கெட் அனைத்து விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தெஹ்ரனை முழுமையாக அழிக்க போகிறோம், 10 நியூக்ளியர் டார்கெட்டையும் முடிக்க போகிறோம், கம்ப்ளீட்டாக நாங்கள் ரெஸ்ட்ராய் பண்ண போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இடம் அவங்க வந்து டேப்ரிஸ்ன்ற பகுதியில் அங்கே பெரிய மலைப்பகுதி, ஈரானுடைய மிக ஐஆர்ஜிசியோட குவார்டர்ஸ்லாம் இருக்குது. அந்த இடத்துல வந்து தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. பெரிய மாற்றங்கள் தெரியுது. இரண்டாவது, தெஹ்ரனை சுற்றி ஐஆர்ஜிசியினுடைய மிக முக்கியமான லொக்கேஷன்ஸ் எல்லாமே வந்து அடுத்தடுத்த தாக்குதல், கொஞ்சம் கூட ரெஸ்டே கிடையாது. குறைஞ்சது ஒரு 15 இடத்துக்கு மேலே தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. இது மூன்றாவது நாட்களாக ஈரானுடைய தலைநகரை குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ஃபஹானுடைய ரீஃபியூல் சென்டர், அங்கே இருக்கக்கூடிய மற்ற பகுதி எல்லாமே வந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இப்போதான் கிராசி அவர்கள் ஓடி வராரு. கொஞ்சம் எனக்கு சந்தேகமாக இருக்கே, முன்பே விட இப்போ ஏதோ அசம்பாவிதம் நிகழ்கிற மாதிரி தெரியுதேன்னு அதிசயமாக முத முறையாக ஒரு கமெண்ட்டை போட்டிருக்கிறார். ஏன்னா இஸ்ஃபஹான் பக்கத்தில் செறிவூட்டப்பட்ட அணு நிலையம் மேபி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்பட வருவதாக சொல்கிறாங்க. பார்க்கலாம். பட் ஏற்கனவே இப்படி தான் அணு கசிவு இருக்கிற மாதிரி ஒரு கதையை விட்டாங்க, அப்புறம் அவ்வளோ இல்லை அது. ஆனால் இப்போ நடத்தின தாக்குதலாம் பார்த்தோன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது. அடுத்தடுத்த தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது. எங்களோட குறி வந்து மிஸ் ஆகாதுன்னு வீடியோ பதிவை வேற வெளியிடுறாங்க. மிலிட்ரி கமாண்டர் யார், நியூக்ளியர் எங்கே அடிச்சிருக்கோம், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்கே இருக்குது, சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ் எங்கே இருக்குது, நியூக்ளியர் சயின்டிஸ்ட் யார், எல்லாத்தையும் நாங்கள் அடுத்தடுத்து இலக்குகள் வைக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து என்ன சொல்லுவார்? இப்போ நீங்கள் இந்த இடத்துல வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தால் நீங்கள் என்ன பதில் சொல்லிடுவீங்க? சும்மா சொல்லி தான் பாருங்களேன், என்ன சொல்லுவீங்க? உடனே பதில் கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க, நான் உங்ககிட்ட கேட்குறேன். நான் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மற்ற இதெல்லாம் தாண்டி ஆயில் டெபாசிட் ஏன் கை வைக்கிறாங்க, அந்த இடத்துல வந்து கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலந்துல இருக்கக்கூடிய டாப் டிப்ளமேட்டிக் அவர்கிட்ட வந்து ஃபோனில் பேசியிருக்கிறாரு. இன்றைக்கி கத்தார் கூட ஓடி வந்து சொல்லியிருக்காங்க. கல்ஃப் நாடுகளும் கொஞ்சம் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு இன்ஸ்டிட் பண்ணியிருக்காங்க, ஆயில் டெபாசிட் கை வைக்காதீங்க, நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, அப்புறம் எண்ணெய் விலை ஏறிட்டா என்ன ஆகுன்னு சொல்லிட்டு கத்தாரினுடைய ஃபாரின் மினிஸ்டருடைய ஸ்போக் பர்சன் வந்து மஜீத் அல் அன்சாரி அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. நிஜமாவே அவர் மனசுல இருந்து சொல்லுவாரா? இப்போ இது நான் அப்படி சொல்ல வரல. இப்போ எண்ணெய் கிணறுகளுமே தாக்கல் நடத்துகிறாங்க, விலையேற்றம் அடைந்தால் பெரிய பாதிப்புகளை உண்டாக்குன்னு சொல்கிறாங்க. யார்? கத்தாரும் இது எண்ணெய் வளம் உள்ள நாடுகள். இப்போ எண்ணெய் விலையேறினா பாதிப்பு அவங்களுக்கு, கொடுத்த லாபம் இல்லை அவங்களுக்கு, அவங்க அதுதானே எதிர்பார்க்குறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏன் உற்பத்தியை வந்து ஸ்டிட் பண்ணுறீங்க? நீங்கள் உற்பத்தி ஸ்டிட் பண்ணலன்னாவே ஆட்டோமேட்டிக்காக விலை குறைஞ்சிருக்குமே. இந்த அக்கறை அப்படி இருந்ததுன்னா அது என்றைக்கே விலை குறைஞ்சிருக்குமே. அப்போ விலை மனசுக்குள்ளே ஏறணுன்றது கடவுளை வேண்டிட்டு இருக்கீங்க நீங்கள். அது வந்து அந்த டைலாக்கை நான் 100% ஏற்றுக்க மாட்டேன். அப்புறம் ஏங்க நீங்கள் எல்லா நாடுகளும் ஒருங்கிணைந்து விலை வந்து ரொம்ப லோவாக இருக்குது, அது கொஞ்சம் ஏற்றணும், நம்மளுக்கு கட்புடி வரல, அதனால் நம்ம உற்பத்தியை குறைக்கலாம்னு சொல்லிட்டு கடந்த 1.5 வருஷமாக உற்பத்தியில் நீங்கள் குறைச்சி வச்சிருக்கீங்க. அது ஏன் விலை ஏறணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? ஆனால் இப்போ ஓடி வந்து அக்கறையின் காரணமாக உலக மக்களின் வாழ்வாதாரத்தை விலையேற்றினால் பாதிக்கப்படும் என்ற காரணத்திற்காக எண்ணெய் வளத்தை தாக்கல் நடத்தாதீர்கள் என்றால் அது எனக்கு உள்குத்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. எப்போவுமே இஸ்ரேல் அடிக்காதன்னா அடின்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் இன்னும் சேர்த்து அடிங்க அப்படின்னு சொல்கிறாங்களோன்னு ஏன் உள் மனசுக்குள்ளே தோணுச்சு. பட் உங்களுக்கு அப்படி எப்படி தோணுதோ சொல்லுங்கள். G7 நாடுகள் வந்து ஈரானுக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் எடுத்தாங்கல்ல, அதற்கு அவங்க ஈரான் தரப்பில் அவங்களும் ஒரு பதில் கண்டனத்தை கொடுத்துட்டாங்க. நீங்களும் உங்கள் G7 நாடுகளுடைய ஓரமாக போய் கற்றுங்க, யாருக்கிட்ட வந்து என்ன கண்டனம் தெரிவிக்கிறீங்க, ஏன் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கல, எங்கள் அப்பாவி மக்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க, அடுத்தடுத்து எங்கள் தலைவர்கள் மீது கொண்டு குவிக்கிறாங்க, ஏன் நீங்கள் அந்த தாக்கல் நிகழ்த்தவில்லை என்ற ஒரு கேள்வி கணைகளை வந்து தொடுத்திருக்காங்க. அதில் இன்னொரு ட்விஸ்ட் பாருங்கள், இவங்க எந்த அடிப்படையில் G7 நாடுகள் கையெழுத்து போட்டாங்கன்னு எனக்கு புரியல. அதில் ஐரோப்பா நாடுகளும் இணைந்திருக்கு. இந்த இரண்டு நாடுகளோட ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஜெர்மனியுடைய ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் ஃப்ரைட் ரைஸா இல்லை வெஜ் ஃப்ரைட் ரைஸான்னு கட்டுறாதீங்க. ஃப்ரைட் ரைஸ் மேன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒட்டுமொத்த நம்மளையும் யுத்தத்துக்கு அழைத்து செல்கிறது இஸ்ரேல், அது இந்த டர்ட்டி வாரை வந்து நான் விரும்பலை, இந்த டர்ட்டி வாருக்கு எங்களை ஏன் இழுக்கிறாங்க, எனக்கு கடும் கண்டனன்றாங்க. அப்போ எதுக்குப்பா G7ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக நீங்கள் போய் கையெழுத்து போட்டு வந்தீங்க, அப்புறம் எதுக்கு சைன்ஜாக் போட்டு அங்கே உட்காந்துருக்கீங்க, எதுக்காக டீயை குடிச்சிங்க, ஏன் நீங்கள் பிஸ்கெட் மிச்சர்லாம் சாப்பிட்டது, எனக்கு அந்த விளக்கம் மட்டும் எனக்கு தெரியணும். அது நம்பர் 1. நம்பர் இரண்டாவது என்னன்னா, இப்போ ஐரோப்பா நாடுகளோட முடிவுகள் தான் மற்ற நாடுகளோட முடிவு. ஸ்பெயின் ஓடி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இன்னும் நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறீங்க ஐரோப்பா நாடுகளே, யாரை கேட்டு கொடுக்குறீங்க, ப்ரெஷரை கொடுங்க, அழுத்தங்கள் கொடுங்க, ஆயுதங்கள் இல்லை என்றால் தாக்குதலை நிறுத்தி விடுவார்கள் அல்லவா, ஏன் நீங்கள் தாக்குதல் நடப்பதற்கான ஒரு என்ன உத்வேகத்தை கொடுக்கிறீர்கள், நிறுத்துங்கள் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. சரி இல்லையே, உங்களோட ஒட்டுமொத்த கையெழுத்து எங்கேயோ இடிக்குது, அப்போ சும்மா ஏன்னா தானான்ட்டு ஆளை கொடுப்பா சைன் பண்ணி கொடுத்துறன்ற மாதிரி தான். அதனால தான் நம்ம அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் சொல்கிறோம், இந்த G7 கூட்டமைப்பு ஒரு கூட்டத்தை கூட்டி எல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் அது. அதனால் இன்ன வரைக்கும் என்ன ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கு, ஒரு தாக்கமும் இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்கள். இன்றைக்கி யூகே என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்தம் 20 எண்ணெய் வெசல்ஸ் நிறுவனம், வசூல்னே வருது பாருங்கள், இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு கொண்டு போகிறாங்கல்ல, அது ஃபுல்லாக வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. எத்தனை கப்பல் நிறுவனங்களுக்கு? 20 கப்பல் நிறுவனங்களுக்கு. இன்றைக்கி இந்தியா கூட கலந்துக்கிறாங்க. அதில் இந்தியாவை சார்ந்த நிறுவனங்களுக்கு 4, அதுக்கும் சேர்த்து தான் தடை விதிச்சிருக்காங்க. என்ன பாஸ் இதெல்லாம், எந்த அது இந்தியா மட்டும் இல்லை, மற்ற நாடுகள் இருக்காங்களே, எல்லா நாடும் சேர்த்து தான் தடை விதிக்கிறாங்க. இதெல்லாம் எந்த காலத்தில் போய் செட் ஆகும் என்னன்னு தெரியல. பட் அவங்க வந்து விருப்பப்படுறாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். சீனுக்குள்ளார யார் என்ட்ரியாக வராங்க? சீனா என்ட்ரியாக வராங்க. சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, முழு ஆதரவு ஈரானுக்கு என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து 2 தடவை ஆயுதங்களை போய் இறக்கியிருக்காங்க. அமெரிக்கா வந்து எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்க ஏற்கனவே சீனா வந்து நெருப்பு மாதிரி, அவங்க டிராகன் மாதிரி நெருப்பு கக்குவாங்க. அதனால் அந்த டைலாக் மேட்ச் பண்ணிப்பாங்க. எரியிற எண்ணெயில் நீங்கள் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுறீங்க, இது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அடுத்த ட்விட்டு பாருங்கள். 100 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசாங்கம் இப்படி தான் இருந்தாங்க. ஆனால் மொத்த நாட்டோட 20% வெல்த்துக்கு மேலே அவங்களுக்கு இது பண்ணிட்டாங்க. ஒரு சூரியன் மரியாதை நாடு. ஆனால் இன்றைக்கி அவங்களோட நிலைமை என்ன? 20 வருஷத்துக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி பிரான்ஸ் ஒரு காலத்தில் ஐரோப்பாவை வச்சுருந்தாங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பெயின் டு மெக்சிகோ வரைக்கும் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு எம்பையராக இருந்தாலுமே அது மறைய தான் செய்யும். அது காலத்தின் கட்டாயம் கூட. இந்த பவர், இன்ஃப்ளூயன்ஸ் இது எல்லாம் சேர்த்தி அமெரிக்காவுக்கு இந்த மாதிரியான நிலை தான். அது ரொம்ப நாள்லாம் இல்லைன்றாரு. அமெரிக்கா சாரி யூகேல தொடங்கி பிரான்ஸில் தொடங்கி ஒவ்வொரு நாடும் இந்த மாதிரி ஆதிக்கத்தை செலுத்திய நாடுகள் ரொம்ப நாள் நிலைத்ததா இல்லைன்றாங்க. அதை இவங்க சொல்கிறாங்க, பரவாயில்ல. யார்? சீனா சொல்கிறாங்கன்றதை நம்ம நோட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட. அப்போ யார் தாங்க சொல்லணும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் சீனா சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். சரி, இப்போ இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கல்ஃப் ஆஃப் ஓமன் இருக்கு இல்லையா? கல்ஃப் ஆஃப் ஓமனில் நேற்று இந்த வண்டிகளோட, அதாவது வண்டின்னே வருது பாருங்கள், அந்த டேங்க் இருக்குல்ல, கார்கோ வெசல்ஸ், எண்ணெய் ஏற்றிட்டு போகக்கூடிய அந்த கப்பல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஜிபிஎஸ் ஜாம் பண்ணிட்டாங்க நேற்று. தடை விதிக்கல, செயல்படுத்தாத மாதிரி வந்து ஈரான் முடிச்சிட்டாங்க. நேற்று நைட்டே தடுமாற்றம் இருந்தது. காலையில் பார்த்தோம் அப்படின்னா 2 கப்பல், ஒன்று வந்து அடிலன், இன்னொன்று வந்து ஃப்ரண்ட் ஈகல். இந்த அடிலன் வந்து எம்டி கப்பல், ஃப்ரண்ட் ஈகல் வந்து ஃபுல்லாக 2 மில்லியன் பேரல் பக்கம் இருக்குது. எங்கே? ஈராக்கிலிருந்து சீனாவுக்கு போகிறது. மோதிருச்சு, வெடிஞ்சிட்ருக்கு, பதிவுகள் எரிஞ்சிட்ருக்கு. அந்த பதிவுகளை நீங்கள் பாருங்கள். ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். அந்த ஏரியாவை இப்போ தடைப்பட்டுருச்சு. அடுத்த 3 நாளைக்கு என்ன ஆக போதோ தெரில அப்படின்ற மாதிரி கதையை சொல்லியிருக்காங்க. ஈரான் முழுவதும் மருத்துவமனைகளை வந்து தயார்படுத்த சொல்லியிருக்காங்க. எல்லாம் வந்து ஃபுல் ஃபோர்ஸில் தயாராக இருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எப்போவுமே அலர்ட்டாக இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.